Hi friends, welcome to daily life Tamil. நம்ம வந்து சண்டே மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வழியாக மார்க்கெட் வந்து அப்படியே பாசிட்டிவாக கடந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆனால் அந்த வர்த்தக ஒப்பந்தமும் கையெழுத்தாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நீ இன்னும் வேற என்ன மாதிரி பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வரப்போகுது? நான் இன்னொரு நியூஸும் பார்த்தேன், டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வரையும் இந்த இயர்ல போகும் நிஃப்டி அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வேற பார்த்தேன். ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்றத நம்ம விவேகார்வ சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸோ நம்மளோட சேனல்ல ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட ஹெல்ப் எடுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் சார். இந்த வருஷம் எண்டில் வந்து நிஃப்டி வந்து டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் போகும் அப்படின்ட்டு நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்ட்டு ஒரு நியூஸே போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து பாசிட்டிவாக போகுமா சார்?
ம்
இப்போ இதுதான் நமக்கு வந்து வர்த்தக பிரச்சனை தான் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து இப்போ அது செட்டில்ட் ஆயிருக்கு.
ம்
ஸோ இன்னும் வந்து என்ன பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத பார்க்கணும் நம்ம.
ம்
ஸோ இந்த டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் அப்படின்றது ஒரு பாசிபிள் இருக்குமா இந்த இயர் எண்டுக்குள்ள?
ம்
வந்து இதுக்கு இப்போ இந்த பாசிட்டிவ் அப்படின்றத அப்படி தக்க வைக்குமா எப்படி சொல்லுங்க சார்?
ஓகே, ம முதல்ல மேடம், போன வாரம்
ம்
that is deal announce பண்ண அப்புறம் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் சென்செக்ஸில் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பாயிண்ட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு கால் பர்சன்ட் வந்து சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு ஏற்றத்தோட முடிஞ்சது பார்த்தோம்.
ம்
Okay, so Nifty almost high வந்து டுவெண்ட்டி சிக்ஸு அக்கம் பக்கம் டச் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பார்லிமெண்ட்டில் என்ன ஆகிட்டு இருந்தது நம்ம பார்த்தோம், ரைட்டா? அந்த டீட்டெயில் இந்த டீட்டெயில்னு சொல்லி. ஆனால் டீலோட முழுசாக டீட்டெயில் வந்து ஒரு வரல அந்த டைம். உடனே முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா டீல் ஆயிடுச்சுப்பா. ஓகே, ஸோ டீல் ஆன உடனே அந்த நியூஸோட, ஆனால் நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் வந்து கிளியராக பார்லிமெண்ட்டில் சொன்னார், that is agriculture sector, dairy செக்டர்னா நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லி, ரைட்டா?
ம் ம்
இருந்தாலும் நிறைய ஹங்கமா எல்லாம் பண்ணி பார்லிமெண்ட்டில் வந்து ஃபுல் டீட்டெயில் வராமல் இருக்கிறதுனால அடுத்த நாள் வந்து மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருந்தது. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு கரெக்ஷன். ஸோ இதே Nifty almost twenty six touch ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம வந்து கீழே போகிறது பார்த்தோம்.
ம்
ஓகே, அண்ட் அப்புறம் ரெண்டு மூணு நாளில் வந்து திருப்பி நம்ம க்ளோஸ் ஆனது வந்து twenty five six seventy four approximately அங்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகே, இதுதான் வந்து மார்க்கெட்டோட மூமெண்ட்டு. ஆனால் நேற்று வந்து டீலோட டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
ம்
ஓகே, அண்ட் அந்த டீட்டெயில் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் நம்ம இப்போ பேசும்போது கிஃப்ட் நிஃப்டி சொல்லுவோம் இல்லை, ஒரு இண்டிகேஷன்.
ம் ம்
இண்டிகேஷன் என்னன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பாயிண்ட்ஸ் அப்பில் இருக்குது.
ம்
ஓகே, ஸோ என்ன அர்த்தம்னா நம்ம வந்து மண்டே இதே இதே இங்கே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா மண்டே வந்து திருப்பி ஒரு eight hundred two thousand points சென்செக்ஸில் வந்து ஏற்றத்தோட க்ளோஸ் ஆகிறதுக்கு, ஐ மீன் ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதோட ஜாஸ்தி ஆகலாம்.
ம்
in fact U S deal announce பண்ண அப்புறம் மார்க்கெட் வந்து In fact thousand point Sensex அந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தது. ஆனால் ஓப்பன் பண்ணும்போது almost two thousand five hundred three thousand பாயிண்ட்ல வந்து க்ளோ ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இரநூறு பாயிண்ட்ல வந்து அது க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது. ஓகே, ஸோ கிஃப்ட் நிஃப்டி என்ன காமிச்சதோ அதோட அதிகமாக வந்து நம்ம மூவ்மெண்ட் வந்து காமிச்சோம். ஸோ இப்போ வந்து ரைட் now gift Nifty நான் சொன்ன மாதிரி ஆயிர நூற்றி எண்பது பாயிண்ட் வந்து அப்பில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். திரும்பி எதுக்குன்னா இப்போ டீலோட டீட்டெயில்ஸ் வெளியே வந்தாச்சு. யார் யாருக்கு என்ன டவுட் இருக்கோ, கன்ஃபியூஷன் இருக்கோ, அவங்க வந்து கிளியராக இந்த எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி டிவியில் நியூஸ் பேப்பர்ஸில் எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்தாச்சு. இன்னைக்கு சண்டே பேப்பரில் கூட ஃபுல்லாக டீட்டெயில்ஸோட மைன்யூட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே வந்தாச்சு. ஸோ என்னென்னா இந்தியா வந்து almost five hundred billion dollars worth of goods வந்து அமெரிக்காலேருந்து வாங்கும். ஸோ that ஆனால் பிரிக்ஸ் கண்ட்ரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் வந்து இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட்ல இருக்குது. ஓகே, அதே வந்து நீங்கள் சைனா வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் பர்சன்ட்ல இருக்குது. மற்ற கண்ட்ரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் வந்து பத் பத்தொம்போது பர்சன்ட். ஓகே, லோவஸ்ட் டேரிஃப் வந்து பத்தொம்பது பர்சன்ட், அதோட லோவஸ்ட் பதினெட்டு பர்சன்ட் அது வந்து இந்தியா.
ம்
ஸோ என்ன அர்த்தம்னா one of the best negotiation சொல்லலாம் நம்ம கவர்மெண்ட் மூலியமாக வந்து நடந்திருக்கு.
ம்
அண்ட் எயிட்டீன் பர்சன்ட் வந்து லோவஸ்ட் டேரிஃப் இந்த மற்ற எல்லா நாடும் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா. இன்ஃபேக்ட் பாகிஸ்தான், பங்களாதேஷ் அங்கே வந்து டெக்ஸ்டைல் வந்து ரொம்ப ரொம்ப நிறையா சேல்ஸ் ஆகும். அதுவும் வந்து நம்மளோட டேரிஃபோட அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ கோயிங் ஃபார்வர்ட் இது வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கும் நெகட்டிவாக இருக்கும் போது because இந்தியாவோட அட்வான்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும் போது. Okay, so organic chemicals, textiles, pharma, இந்த அஃப்கோர்ஸ் நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா செக்டரும் வந்து லைனாக போட்டிருக்காங்க ஆல்ரெடி. இது எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து கேப்சர் பண்ண போகிறோம். சி ஒன்றே ஒன்று டிஃப்ரென்ஸ் வந்து வைங்க, நம்ம மார்க்கெட் வந்து one point four billion people, ரைட்டா, நூற்றி நாற்பது கோடி. ஆனால் அமெரிக்காவோட எக்கானமி வந்து முப்பது ட்ரில்லியன் டாலர். இந்தியாவோட economy right now is only four point two trillion. புரியுதா? ஸோ அமெரிக்காவோட எக்கானமி இவ்வளோ பெருசாக இருக்கும்போது நம்ம வந்து அந்த மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ணும்போது அது வந்து இந்தியாவுக்கு டெஃபினெட்லி அட்வான்டேஜ். ஸோ இன்னைக்கு வந்து நம்மளோட பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டாக இருக்கட்டும், ட்ரேட் டெபிசிட்டாக இருக்கும், ஓகே, இதெல்லாமே வந்து இப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த டீல்னால நம்மளுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும். ஓகே, அண்ட் ஒரு சமயத்துக்கு அப்புறமா வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் டெய்ரி இண்டஸ்ட்ரி வந்து பார்ஷியலாக ஓப்பன் பண்ணி ஆகணும். ஸோ அது இந்த டைம் வந்து எதுவுமே இவங்க ஓப்பன் பண்ணல, except few things like processed fruit, நட்ஸு நட்ஸு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா கலிஃபோர்னியா பாதாம் தான் நம்ம வந்து பேசுவோம். ஓகே, ஆல்ரெடி யார் யார் வந்து பாதாம் வந்து நீங்கள் முந்திரி பருப்போ அல்மண்டோ இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா கலிஃபோர்னியான்னு வந்துட்டு இருக்கோம். So majority of the production வந்து அமெரிக்காலேருந்து தான். ஸோ அது வந்து எனிவே நம்ம இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும், ஆல்ரெடி இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி செக்டர்ஸை மட்டும் தான் அவங்க வந்து டச் பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற டெய்ரி அண்ட் ஃபார்மிங் ப்ராடக்ட்ஸு ஃபார்மர்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த மாதிரி டீல் வந்து இது சைன் ஆயிருக்கு. ஸோ இதனால யூஎஸ்க்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா கண்ட்ரீஸுக்கும் வந்து இன்னைக்கு தெரிஞ்சிச்சு இந்தியா வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் கம்யூனிட்டி இதை வந்து கொடுத்துட்ருக்குன்னு சொல்லி. ஓகே, ஸோ என்னென்னா ஓவரால் நீங்கள் வந்து இந்த செக்டர்ஸ் எல்லாம் நான் சொன்னேன், இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக வந்து பெனிஃபிட் ஆக போகுது. அதுக்கு தவிர நீங்கள் வந்து பாருங்களேன், யூஎஸ்ல வந்து இப்போ ஏர்கிராஃப்ட் பார்ட்ஸு நிறையா வந்து ஐடி ரிலேட்டடு இதெல்லாம் வந்து சில பார்ட்ஸு இதெல்லாம் வந்து இந்தியா வந்து இப்போ அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இது பண்ணும்போது இப்போ என்ன ஆக போகுதுன்னா, நம்மளோட நம்ம வந்து மேக் இன் இந்தியா பேசுகிறோம், நம்மளோட மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இது ஒரு bump. Okay, because manufacturing industry வந்து இந்தியாவில் நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணாதான் நீங்கள் வந்து இது பார்க்க முடியும். என்ன சொல்லுவாங்க, க்ரோத்து க்ரோத் இன் மேனுஃபேக்சரிங் பார்த்தா தான் ஜாப்ஸ் கிடைக்கும். ஜாப்ஸ் கிடைச்சாதான் நம் ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் வந்து one point four trillion, not a small population, ரைட்டா? ஸோ அவ்வளோ பெரிய பாப்புலேஷன் இருக்கும்போது நம்மளோட ஜாப் கிரியேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னைக்கு டேட்டில் வந்து அது வந்து ஆயிட்டு இருக்கு, right? So deal is very good right now இந்தியாவுக்கு. அண்ட் இது வந்து மேபி நம்ம வந்து போன ஒரு ரெண்டு வருஷமா ஆல்மோஸ்ட் ஒன்றரை ரெண்டு வருஷமா வந்து ஒரு டல் ஆக்டிவிட்டி பார்த்துட்டு இருக்கோம்ல மார்க்கெட்டில், ஒரு பேர் ஃபேஸ் மாதிரி மூமெண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த பேர் ஃபேஸ் வந்து இப்போ வந்து ரிவர்சல் ஆகுற மாதிரி எனக்கு தெரியுது. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து இங்கே ஸ்லோ அண்ட் ஸ்டடிலி பேஸை பில்ட் பண்ணி ரிகவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து இந்த நியூஸை படிச்சீங்க, டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் போகலாம் அது போகலான்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு just not twenty nine thousand, நம்ம வந்து அதுக்கு மேலே கூட இந்த வருஷம் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸாக்ட் நம்பர் எல்லாம் நான் வந்து ப்ரொடிக்ஷன் வந்து அப்புறமா கொடுக்குறேன். ஓகே, ஏன்னா இன்றைக்கி தான் நேற்று தான் ஆக்சுவலாக டீல் வந்து ஃபுல்லாக ஆயிருக்கு. அதோட இம்ப்ளிகேஷன் எல்லாம் வந்து company wise secretary sector wise வந்து கொஞ்சம் என்னால் அனலைஸ் பண்ண முடிஞ்சால் டைம் வேணும் இதுக்கெல்லாம். ஏன்னா மேடம் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயம், உடனே நம்ம ஒரு காற்றுல விடுற மாதிரி ஒரு நம்பர் சொல்ல முடியாது. ஒரு ஸ்மால் அனலிசிஸ் பண்ணி நான் வந்து கண்டிப்பாக ப்ரொடிக்ஷன் வந்து கொடுக்குறேன். எப்பயுமே மாதிரி இந்த வருஷமும் I think I hope கரெக்டாக போகு போகுமான்னு பார்ப்போம். ஆனால் போயிடுச்சுன்னா நல்லது. பட் ஒன்றே ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுர் என்னன்னா, இந்த பேர் ஃபேஸ் நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோமோ, ஓகே, இது வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் இந்த டைம் வந்து புல் ஃபேஸ் வந்தால் நம்ம கோவிட் மார்க்கெட்டில் வந்து கண்ணா பின்னா எல்லாமே வந்து ஏற்றி ஏறிட்டு இருந்தது இல்லை, அதனால எல்லா புது நியூ கமர்ஸாக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்க. அந்த மாதிரி ஆகாது. இது வந்து செக்டர் ஸ்பெசிஃபிக்காக வந்து நிறைய மூவ்மெண்ட் வந்து வரும். அண்ட் மேனுஃபேக்சரிங் வந்து இது ஒரு பெரிய புஷ். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஆனால் ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து என்னால் அப்புறமா கொடுக்க முடியும்.
Okay sir. So இப்போ இப்போ இந்த இதுக்கு நீங்கள் வந்து செக்டார்ஸ்லாம் நீங்கள் இப்போ முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கிளைண்ட்ஸுக்கு எதுலலாம் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாராக இருக்கீங்க சார்?
அதான் சி டீல் டீலில் வந்து நீங்கள் அப்ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஃபார்மா இருக்குது, ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் இருக்குது, ஓகே, இந்த மாதிரி சில செக்டர்ஸ் வந்து ஏரோப்ளேன் பார்ட்ஸ் இருக்குது, ஸோ டிஃபென்ஸ் ரிலேட்டட் ஸ்டாக்ஸு, அந்த அதெல்லாம் வந்து பெனிஃபிட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொன்னேன் இது ஸ்பெசிஃபிக்ஸு. ஏன்னா இதெல்லாம் சின்ன டீல் இல்லை. ஸ்பெசிஃபிக்ஸ் வந்து செக்டர் வைஸ் என்னென்ன செக்டரில் பெட் பண்ணலாம், ஓகே, எந்த செக்டரில் நல்லா பண்ணலாம், அண்ட் எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அடாப்ட் பண்ணணும். டெஃபினட்டாக நான் வந்து நம்ம அடுத்த ஷோ பண்ணும்போது கைடன்ஸ் கொடுக்குறேன், அது ஒன்று. ஸோ எல்லா நேயர்கள் வந்து நம்ம யார் யார் வீடியோ வந்து பார்க்குறாங்களோ கண்டிப்பாக டியூன்ட் இன்னாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம். அண்ட் உங்களோட நீங்கள் வந்து என் கிளைண்ட் இல்லைன்னா கூட நீங்கள் உங்கள் அட்வைசர் கிட்ட கரெக்டாக அந்த மாதிரி கைடன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்க. டெஃபினட்டாக நம்ம மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, And ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அடுத்த டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்தியாவில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் பணம் வந்து சம்பாதிப்பீங்க.
Okay sir. ம்.
ரைட்?
Okay
தப்பு பண்ணீங்கன்னா, தப்பாக ட்ரேட் பண்ணீங்க, தப்பாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஆனால் கரெக்டாக உங்களோட அட்வைசரோட ஹெல்ப் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து சான்சஸ் அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட அட்வைசர் இல்லைன்னா நான் டெஃபினட்டாக இருக்கேன். நீங்கள் வந்து சேனல் நம்ம சேனலில் வந்து டிஸ்பிளே ஆகிற நம்பரில் வந்து கால் பண்ணி என்கிட்ட வந்து எப்பவுமே பேசலாம், அது ஒன்று. ஆனால் நீங்கள் அட்வைசரோட ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் எடுங்க, அண்ட் கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டில் வந்து சம்பாதிப்பேன். ஸோ நான் ரொம்ப புல்லிஷாக இருக்கேன், ரொம்ப புல்லிஷாக இருக்கேன்.
sir. Okay sir.
Twelve to fifteen years.
Sir sir ஃபைனலாக இந்த இதையும் சொல்லிடுங்க சார். இந்த கோல்டுக்கும் சில்வருக்கும் என்னதான் சார் நடக்குது? சில்வர் பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பி எல்லாம் அடிச்சு தள்ளிக்கிட்டு இறங்கிக்கிட்டு வருது. ஆனால் கோல்டு மட்டும் ஏறுது இறங்குது, அப்படி போய்கிட்டு இருக்கு. பட் இப்போ வந்து சில்வர்ல முதலீடு அப்படின்றது இப்போ வாங்கி வச்சவங்கலாம் என்ன பண்றது?
ம்
இது இது ரெண்டுத்துக்குமே என்ன பண்றது சொல்லுங்க.
சி சில்வர் சில்வர் இப்போ சி வாங்கி வச்சு நம்ம பேச்சை கேட்கல, நான் என்ன என்னால் எதுவும் சொல்ல முடியாது, அட்வைஸ் பண்ண முடியாது. ஓகே, எதுக்குன்னா ஒரு சமயத்தில் வந்து நான் கிளைண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், ரைட்டா?
ம்
அதுக்கப்புறமா சில்வர் இந்த ரேட் வந்து ஸ்டூபிடிட்டி வித்துட்டேன்னு சொல்லியாச்சு, ரைட்?
ம்
அந்த டைம் வந்து நீங்கள் வந்து நீங்களும் வெளியே வரணும், சிம்பிள். இப்போ வெளியே வரல, இப்போ கீழே வந்துச்சுன்னா இப்போ வந்து எனக்கு வந்து நோ ட்ரேட் ஜோன் இது,
ம்.
நான் வாங்க மாட்டேன் கண்டிப்பாக. விற்கனா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனால் நான் வாங்க மாட்டேன். ஓகே, சில்வர் வந்து எப்பயுமே வாங்க மாட்டேன்னா எல்லாமே ப்ரைஸ் டிபெண்ட் மேடம். நான் சொன்னல, குப்பை கூட ஒரு ரேட்டில் வந்து வேல்யூ இருக்குது, ரைட்டா? இல்லைன்னா ரோட் ரோட்டில் வந்து எவனும் வந்து குப்பை பொறுக்க மாட்டான், ரைட்? ஸோ குப்பைக்கும் ஒரு ரேட்டில் வந்து வேல்யூ இருக்கும். ஸோ சில்வருக்கும் ஒரு ரேட்டில் வந்து வேல்யூ வரும். அது இன்னும் கொஞ்சம் வீல கீழே வரணும். ஸோ ஏன் டேட்டா அந்த படி நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது மைண்டை தான் யூஸ் பண்ணுவேன், ஹார்ட்டை யூஸ் பண்ண மாட்டேன். Simple. Okay, so four thousand four thousand sorry four lakh twenty தௌசண்ட்லேருந்து இப்போ வந்து டூ லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் வந்துச்சுன்னு சொல்லி ஓகே இவ்வளோ பெரிய கரெக்ஷன் சொல்லி வாங்கிடலாம், அந்த மாதிரி நான் ஹார்ட்டெல்லாம் யோசி யோசிக்க போகிறது இல்லை, மண்டே யூஸ் பண்ணி தான் யோசிக்க போகிற போகிறேன். டூ லேக் ஃபார்ட்டி தௌசண்டில் கூட எனக்கு வந்து ஏன் டேட்டா படி இன்னும் காஸ்ட்லியாக தோணுது. ஓகே, ஸோ வாங்குவோம். எப்போ வந்து சில்வர் கொஞ்சம் புல்லிஷாக தோணுதோ, ரைட்டா, ஓகே இந்த ரேட்டில் வாங்கலாம் அந்த மாதிரி ஃபீலிங் வருதோ, நான் கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல திருப்பி சொல்லுவோம். ஸோ இது வந்து நோ ட்ரேட் ஜோன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, நம்ம பேச்சை வந்து யாரும் கேட்கல, நீங்கள் உங்கள் அட்வைசர் கிட்ட கேளுங்க இப்போ என்ன பண்ணலாம், அதுதான் பெஸ்ட் அட்வைஸாக இருக்கும் இப்போ ரைட் now. ஆனால் நான் வாங்க மாட்டேன், இந்த ரேட்டில் நான் வாங்க மாட்டேன்.
ஓகே சார். ஸோ கோல்டுக்கும் சில்வருக்கும் என்ன பண்றது அப்படின்னு சார்ன்னு சொல்லிட்டாரு.
ம்
ஓகே சார். ஸோ மார்க்கெட் வந்து இன்னும் நீங்க ப்ரெடிக்ட் பண்றதுக்கு இன்னும் வெயிட் பண்ணி நான் அடுத்த வீடியோல சொல்றேன்னு இருக்கீங்க. அதையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் sir.
கண்டிப்பாக.
Thank you sir.
Okay madam, thanks.
Okay friends, வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் வேணுன்றவங்க கொஸ்டின்ஸை வந்து சண்டே வீடியோ கீழே போட்டுருங்க, உங்களுக்கு மண்டே வந்து ஆன்சர் கிடைக்கும். மறுபடியும் பார்க்கலாம்.